Praise the Lord, I pray in the name of Jesus Christ. So today's verse is going to be 2 Chronicles 20:17. Do not fear or be dismayed. Tomorrow go out against them, for the Lord is with you. So இந்த verse வந்து காட் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து நம்மளை யார் பார்த்துமே வந்து நம்ம வந்து பயப்படக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து Joshua வந்து இஸ்ரேல் பீப்புளை வந்து கூட்டிகிட்டு போகும்போது வந்து அவங்க வந்து எரிகோ பட்டணத்தை வந்து அவங்க வந்து டிஃபீட் பண்ணணும் இல்லையா? அப்படி வந்து அவங்க பண்ணும்போது வந்து காட் மேலே வந்து பிலீவ் பண்ணதுனால வந்து அந்த வாரில் வந்து அவங்க வந்து ஜெயித்தாங்க இல்லையா? அதே மாதிரி தான் வந்து நம்ம எல்லாரோட லைஃப்லையுமே வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே ஒரு வால் மாதிரி வந்து நம்மளுக்கு முன்னாடி வந்து நிற்கும். ஆனால் அந்த மாதிரி அந்த ஒரு வால் மாதிரி ஒரு பெரிய வால் மாதிரி நம்மளோட லைஃப்பில் நிற்கும் போது வந்து அது எப்படி நம்ம வந்து ஃபேஸ் பண்ணணும்னு காடை வந்து ட்ரஸ்ட் பண்ணணும். காட் நமக்கு கொடுக்குற ஒவ்வொரு ரூல்ஸுமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணி நம்ம வந்து காடை ட்ரஸ்ட் பண்ணி நம்ம வந்து அவர் சொல்லபடியே நம்ம வந்து ஃபாலோ பண்ணோன்னா நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுற பெரிய ப்ராப்ளமாக காட் வந்து அப்படியே வந்து தூள் தூளாக வந்து உடச்சி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை வந்து கொடுப்பாரு. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் எனக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் எதுக்குமே வந்து பயப்படாமல் ஏசப்பா நாங்கள் வந்து உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஆசைங்க ஏசப்பா. நீங்கள் எப்போவுமே எங்களை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து மாற்றுறீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.